அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வாரத்தின் ஆரம்ப நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திங்கட்கிழமை சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள், சந்திர பகவானின் கிரகத்துக்குரிய நாள். இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இந்த திங்கட்கிழமையில சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை மட்டும்தான் சோமவார விரதம் இருக்கக்கூடிய கிழமை அப்படின்னு பலரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. எல்லா மாதத்திலும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து சிவபெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் வந்து அவரை தரிசித்து விட்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மேலும் உங்களுக்கு பல கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த திங்கட்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் உங்களுடைய வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய பிரச்சனை இருக்கும். அவங்க உங்க பிரச்சனை அவங்க அவங்களுக்கு பெரிதாக தெரியும் இல்லையா? ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த கடன் பிரச்சனையால் பல பிரச்சனைகளை அவர் சந்திச்சிட்ருப்பார். வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருப்பார். அப்போ அவருக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க. இன்னொருத்தருக்கு தீராத நோய்கள், எங்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த நோய்க்கு மட்டும் ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு அந்த தீராத நோயினால் பல கஷ்டங்களை அவர் அனுபவிச்சிட்ருப்பார். அப்படிப்பட்டவங்களும் சரி, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த திருமண தடைகள்லாம் ஏற்படும். ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த வரன் அமையவே அமையாது, இல்லை எல்லாம் கைகூடி வரும், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப அந்த கல்யாணம் வந்து தடைப்பட்டு போகக்கூடும். இன்னொரு சிலருக்கு என்ன பண்ணும், குழந்தையின்மை, குழந்தை இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். நான் இதை வந்து ஒரு உதாரணத்திற்கு ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இன்றைய நாளில் வந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சிவபெருமான் தீர்த்து வைப்பார். இந்த உலகத்தின் முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான் தான். ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபத்தில் காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவபெருமானும் கோவிலுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை இது ஏற்படுத்தும். ஏன்னா நம்மளுக்கு படி அளக்கக்கூடிய அந்த ஈசனுக்கு நாம் படி அளந்தோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பல சிறப்புகள் ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு வெல்லத்தை நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு கிலோ குண்டு வெல்லம். நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப நல்லா வசதியாக இருக்கிறீங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படின்னு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுங்க. எங்களாலெல்லாம் அவ்வளோலாம் முடியாதும்மா, ஏதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கிலோவே மேக்ஸிமம் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்குள்ளே தான் இந்த வெல்லம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த வெல்லத்தை நீங்கள் வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க நெய்வேத்தியம் செய்வதற்கு அந்த வெல்லத்தை வந்து பயன்படுத்துவாங்க. பொதுவாக வெல்லம் அப்படிங்கிறது இனிப்பு. நம்ம வாழ்க்கையிலையும் இனிப்பாகவும் நல்ல சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னா நீங்கள் இந்த வெல்லத்தை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வாங்கி கொடுங்க. நிச்சயம் நான் சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் அது பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ரொம்ப வறுமையில் இருக்கிறோமா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், இந்த பணப்பிரச்சனை தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனைகளையும் சரி செய்து வருமானத்தை அதிகரித்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால் கட்டாயம் இந்த ஒரு பொருளை மறக்காதீங்க. இந்த வெல்லம் அப்படிங்கிறது எல்லாரும் வாங்கக்கூடிய எளிமையான பொருட்கள் தான், ரொம்ப பெரிய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு கிலோவாவது வாங்கி கொண்டு போய் கொடுங்க. எனக்கு இருக்க கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட அந்த வெல்லத்தை கொடுத்துட்டு எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இந்த வெல்லம் எப்படி தித்திப்பாக இருக்கிறதோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் தித்திப்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய வேண்டும் அப்படின்னு மனதார சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் நான் சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் இதை ரெண்டாவே நீங்கள் பிரிக்கலாம். நீங்கள் இதற்கு முன்பு இதற்கு பின்பு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை வந்து இது ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்ட நிலையில் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற முழு மனதோட நம்பிக்கையோட இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதில் விரதம் இருக்கக்கூடியவர்கள் திங்கட்கிழமை அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. மாலை நேரத்தில் வந்து வீட்டில் நம்ம சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்கன்னா அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வந்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இது வீடுகளில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். என்னதான் நீங்கள் வீட்டில் வழிபாடுகள் செஞ்சாலும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து விட்டு வருவது மேலும் மேலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா நான் நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறேன், என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. மேக்சிமம் உப்பு காரம் இல்லாத உணவாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பானது. அதனால் கண்டிப்பாக இந்த திங்கட்கிழமையை நீங்கள் தவற விடாதீங்க. சிவபெருமானுக்கு இந்த திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி இது மூன்றும் தான் சிவபெருமானுக்கு உகந்த கிழமை, நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குறிப்பிட்ட நபருக்கு சில பல மாற்றங்களை அது ஏற்படுத்தும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உள்ளன்போடு மனமுருகி யார் ஒருவர் அவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க கேட்டதை சிவன் கொடுத்துருவார். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதில் என்ன ஒரு சூட்சம் இருக்குது, இதனால் பல பிரச்சனைகள் வருமா அப்படின்னெல்லாம் யோசிக்கவே மாட்டார். நம்மளை வருத்தி அவருக்கு நம்மளுக்காக தவம் செய்கிறார், நம்மளுக்காக அவர் பிரார்த்தனை பண்ணுறார், நம்மளை அவ்வளோ நம்புகிறாரு. அப்போ அவருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேள்விகள் கேட்காம கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இந்த வெல்லத்தை வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெல்லம் எப்படி இனிப்பாக இருக்கிறதோ உங்கள் வாழ்க்கையும் இனிப்பாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.